யாழ்ப்பாணம் புங்குடுதீவு நான்காம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை நிரந்தர வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை தையலம்மை அவர்கள் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் மாணிக்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற வைத்திலிங்கம் கனகசபை அவர்களின் அன்பு துணைவியும், ஜெய வீரசிங்கம், உதயகுமாரி, பிரேமகுமாரி, ஜெயராசசிங்கம், கிருஷ்ணகுமாரி, ஜெயரூபசிங்கம், ஜெயபாபுசிங்கம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், யசோதா, ராசலிங்கம், ஸ்ரீராகவன், கனகாம்பிகை, தர்மபாலன், சுகந்தினி, ரூபினி ஆகியோரின் மாமியும், காலம் சென்றவர்களான வேலாயுத பிள்ளை, சின்னத்துரை, ஆறுமுகம், செல்லம்மா, சோமசுந்தரம், கனகம்மா, லட்சுமி மற்றும் சிவகாமி பிள்ளை, பூரணம், கதிரவேலு, சரஸ்வதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான தங்கம்மா, மனோன்மணி, பரமேஸ்வரி, துரைசிங்கம், தம்பிராசா, நாகரத்தினம் மற்றும் ஜெயராசா, ராஜேஸ்வரி, சிவனடியான், காலம் சென்றவர்களான காசிப்பிள்ளை, தம்பியையா, மதுரலிங்கம், சரஸ்வதி, சிவக்கொழுந்து ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சஞ்சீவன், ஷர்மினி, கார்த்தீபன், நிஷா, அனுஷயா சுதன், மஹிந்தன், நிவேதா, சுதர்சினி, சுதர்சன், சுபாஜினி, சுஜிர்த்தனா, கீர்த்தனா, பிரியங்கா, சோபிகா, தர்ஷிகா சுகந்தன், துவாரகா சுகந்தராஜா, கஜந்தன், பவிதா, சாருஜன், அஸ்விகா, அதிசன், அஜிதன், அஸ்மிதா, ஆதித்தன், அபிராமி ஆகியோரின் அன்பு பேத்தியும், அவினாஷ், ஹரிணி, மித்திரன், ஆதினி, வெண்பா, அகன், தூதிகா ஆகியோரின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, தங்கமுத்து, தியாகராசா, நடராசா மற்றும் விஜயகுலராணி ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். இவ்வறிவித்தலை இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.